வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். இந்த வீடியோஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா மாநிலம் மைசூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அருள்மிகு ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயமானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மேலும் மகிஷாசுரன் என்ற அசுரனை ஆண்ட இந்த மலையின் உச்சியில் துர்காதேவி வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. இந்த இடம் மகிஷாவின் இடம் என்று அழைக்கப்பட்டது என்றும், ஆங்கிலேயர்கள் அதை மைசூர் என மாற்றி பின்னர் மைசூருவாக மாற்றினார்கள் என்றும் கூறுகின்றனர். மேலும் சாமுண்டீஸ்வரி அம்மனின் அசல் சன்னதி பன்னெண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சலா வம்சத்தின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது என்றும், அதே நேரத்தில் அதன் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டில் மலையின் மூவாயிரம் அடி உச்சிக்கு செல்லும் வகையில் ஆயிரம் படிகள் கொண்ட படிக்கட்டு கட்டப்பட்டது என்றும், மேலும் சற்று தொலைவில் உள்ள ஒரு சிறிய சிவன் கோவிலுக்கு முன்னால் உள்ள மலையின் எழுநூறாவது படியில் ஒரு பெரிய கிரைனைட் நந்தி உள்ளது என்றும், ரெண்டாம் நூற்றாண்டில் சிற்பமாக செதுக்கப்பட்டதாக நம்பப்படும் இந்த நந்தியானது பதினஞ்சு அடிக்கு மேல் உயரமும் இருபத்தி நாலு அடி நீளமும் கொண்டது என்றும், அதன் கழுத்தில் நேர்த்தியான மணிகள் கட்டப்பட்டுள்ளது என்றும், ஆஷாட சுக்கிரவரா நவராத்திரி மற்றும் அம்மானவர வர்தந்தி போன்ற திருவிழாக்களுக்கு இந்த ஆலயம் பிரபலமானது என்றும், ஆஷாட மாதத்தில் வெள்ளிக்கிழமைகள் குறிப்பாக புனிதமாக கருதப்படுகிறது என்றும், இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் திரள்வார்கள் என்றும், இந்த மாதத்தில் கொண்டாடப்படும் மற்றொரு திருவிழா சாமுண்டி ஜெயந்தி என்றும், இந்த நாள் மைசூர் மகாராஜாவால் அம்மனின் உற்சவ மூர்த்தியை பிரதிஷ்டை செய்த நினைவு தினமாக கொண்டாடப்படுகிறது என்றும், இதையொட்டி தங்கப்பல்லக்கில் அம்மன் சிலை கோயிலை சுற்றி எடுத்துச் செல்லப்படுகிறது என்றும், மேலும் இங்கு கொண்டாடப்படும் முக்கியமான திருவிழா நவராத்திரி, கன்னடத்தில் நாடா ஹப்பா என்று அழைக்கப்படும். மேலும் மைசூர் தசரா கர்நாடகா மாநிலத்தின் மாநில விழாவாக கொண்டாடப்படுகிறது.
நவராத்திரியின் போது நவதுர்கா எனப்படும் அம்மனின் ஒன்பது வெவ்வேறு அம்சங்களை சித்தரிக்கும் வகையில் ஒன்பது சிலைகளும் ஒன்பது விதங்களாக அலங்கரிக்கப்படும் என்றும், நவராத்திரியின் ஏழாவது நாள் காலராத்திரி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும் அன்று மகாராஜாக்கள் நன்கொடையாக வழங்கிய மதிப்புமிக்க நகைகள் மைசூரு மாவட்ட கருவூலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு சிலையை அலங்கரிக்கப்படுவதற்காக கோயிலுக்கு கொடுக்கப்படுகிறது என்றும் கூறுகின்றனர். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.